காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்க. அப்படியே காவேரி வராங்க. என்னங்க உங்களுக்கு நான் தலை வாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் வாடுறாங்க. ஏய் காவேரி என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. இருங்க இருங்க அப்படின்னு போயிட்டு லப்பர் பேண்ட்லாம் எடுத்து வந்து குடுமியெல்லாம் போடுறாங்க. என்ன காவேரி அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அப்படியே மூஞ்ச ஒரு மாதிரி சோகமாக வச்சுக்கிறாங்க. சரி சரி நீ எல்லாம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் வருது. விஜய் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆ மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாருங்க யார் இங்கே வரா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இரு காவேரி வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறது தான் வேலையாக போச்சு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இரு காவேரி வேற ஒன்றும் இல்லை, உனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக சாரீலாம் கொண்டு வர சொல்லியிருக்கேன், அதான் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அங்கே சாரீ எல்லாமே பார்க்குறாங்க. சூப்பர் சூப்பராக எடுக்கிறாங்க. இந்த சாரீ நல்லா இல்லை, இது நல்லா இருக்குது, இதுக்கு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து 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 சாரீ எடுக்கிறாரு. எல்லாமே எடுத்து முடிச்சிட்டாங்க. மொத்தம் டோட்டலாக பில் எவ்வளோ ஆகுது அப்படின்னு விஜய் கேட்குறாரு. மொத்தம் தேர்ட்டி டூ தௌசண்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணுறாரு. அப்போ காவேரி கேட்குறாங்க, என்னங்க இவ்வளோ இவ்வளோ சாரி எடுத்து கொடுத்துருக்கீங்க, நான் எப்படி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும், அம்மா கண்டிப்பாக திட்டுவாங்க, உனக்கு ஏதுன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ எக்ஸிபிஷன் போனல அங்கே நல்லா இருந்தது அதனால எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இந்த மாமா வாங்கி கொடுத்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி எதுக்காக இவ்வளோ சாரி எடுத்து கொடுத்துருக்கீங்க? ஓ பாப்பா வயிற்றுல இருக்கு அதனால எனக்கு பெனிஃபிட்டா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ காவேரி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கும் பாப்பாக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னோட பட்டுக்காக நான் எடுத்து கொடுத்துருக்கேன், நீ தாண்டி என் செல்லம், இந்த மாமா உனக்கு எடுத்து கொடுக்கக்கூடாதா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு காவேரி நல்லா தூங்குறாங்க. அப்படியே எழுந்துக்கிறாங்க. ஐயோ என்னங்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ டயர்டாக இருக்க அதனால தூங்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு காவேரி, இந்த மாதிரி நேரத்தில் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் வேற என்ன போட்டிருக்கு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. குனிஞ்சி எல்லாம் வேலை செய்யணும், அப்போ தான் குழந்தை நல்லா பிறக்கும், அதெல்லாம் போட்டிருக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி உண்மையாகவே இந்த மாதிரி நேரத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணுமா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இந்த மாதிரி நேரத்தில் போய் நீ கடை போட்டிருக்கியே, ஐயோ கடவுளே, எக்ஸிபிஷன் வேற வச்சிருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியல காவேரி, நீ இதுக்கும் அதுக்கும் அலையவே கூடாது, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாரு காவேரி உனக்கு பணம் தான் வேணும்னா நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க அந்த பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்கள் நான் எல்லாம் ஒன்றா இருந்தோம்ல, அப்போ கூட எங்கள் அம்மா உங்கள் பணத்தை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. இப்போ கூட குமரன் மாமா நிறைய பணம் வீட்டுக்கு செலவு பண்ணுறாரு, அது எல்லாமே ஒரு நோட்டு போட்டு கணக்கு எழுதி வைக்கிறாங்க. அப்பப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தா அதை ஏதோ ஒரு வகையில் கங்காக்கா கிட்ட கொடுத்துட்றாங்க தெரியுமா, எங்கள் அம்மா யார் பணத்தையுமே எதிர்பார்த்து வாழ மாட்டாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி பார்த்துக்கோ, இல்லை எனக்கு கொஞ்சம் நான் டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி உனக்கு பிடிச்சிருந்தா நீ செய் சரியா அப்படின்னு விஜய் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு. அஜய் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ராகினி அப்படியே கிட்ட வராங்க. வந்து இங்கே பாரு அஜய், அப்பா எது சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். இங்கே பாரு, நீயும் நானும் இப்போ பிரிஞ்சு தானே வாழ்ந்துட்டுருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், நான் உன்னை ஏற்றுக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. அஜய் வந்து அப்படியா ராகினி அப்படியா, அப்படின்னா ஓகே, நீ என் கூட சேர்ந்து வாழ்ந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி உங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லுங்க, இந்த வெண்ணிலாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஆக்சிடென்ட்ல இறந்ததுக்கு காரணமே விஜய் தான், விஜய் சொல்லி தான் இதை பண்ண அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. சரி நான் அப்பா கிட்ட போய் சொல்லி அப்பாவை நான் சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு அஜய் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. பசுபதி வந்து கேட்குறாரு, என்ன மாப்பிள்ளை சரின்னு சொல்லிட்டாரா? ஆ அப்பா எல்லாம் ஒத்துக்க வச்சுட்டேன் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. ராகினி உன்னை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குமா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அங்கேருந்து அஜய் போகிறாரு. அவங்க அப்பா கிட்ட பேசுகிறாரு. அப்பா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுடா என்ன? இல்லை இந்த வெண்ணிலாவோட அம்மா அப்பா இறந்தாங்கல்ல, அது விஜய் சொல்லி தான் நான் ஆக்சிடென்ட் பண்ணேன்னு சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அவங்க அப்பாவுக்கு கோவமாக வருது. டேய் என்னை போலீஸில் பிடிச்சி போய் வச்சிருவாங்கடா, விஜயும் உள்ளே தூக்கி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா பரவாயில்லப்பா, ஆறு மாதம் தானே உள்ளே போயிட்டு வாப்பா, ஒரு பெத்த பிள்ளைக்காக நீ போக மாட்டியா, ஏன்பா இப்படி பண்ணிகிட்ருக்க, உனக்கு ஒன்று தெரியுமா, இதை நீ பண்ணா ராகினி என் கூட சேர்ந்து வாழறேன்னு சொல்லியிருக்காப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தானே வாழ்ந்துட்டுருக்கோம், ஏன் ஒரு பேரனும் பேத்தியோ பார்க்கணுன்னு ஒரு ஆசை உனக்கு இல்லையாப்பா, ஏன்பா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ போப்பா ஜெயிலுக்கு, ஒன்றும் தப்பு இல்லைப்பா, இங்கே என்ன ராஜ வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்க, அங்கே போய் ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு வாப்பா, ஒன்றும் தப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாரு. டேய் உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, ஒரு அப்பாவை போய் ஜெயிலுக்கு போன்னு சொல்கிற, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே கத்துறாரு. அப்பா இங்கே பாரு, இதுதான் கரெக்டான நேரம், ராகினி வேற அவங்க அப்பாட்ட சொத்தெல்லாம் பிரித்து எழுதிட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா, அதை வச்சு நான் நல்லா வாழ்ந்துப்பேன்ப்பா, நீ போப்பா ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, பெத்த பையன் பார்க்குறேன், இல்லை ஏதாவது சாபம் போய் விட்டுற போகிறேன், தயவுசெய்து நீ போ இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா இங்கே பாரு, கண்டிப்பாக நீ ஜெயிலுக்கு போகிற, விஜய் தான் எல்லாமே பண்ணாரு, வெண்ணிலாவோட அம்மா அப்பா இறந்ததுக்கு ஆக்சிடென்ட் பண்ணதே அவர் தான் சொல்கிற.